டால்ஸ்டாய் வந்து நிறைய நாவல்கள்லாம் எழுதியிருக்கிறாரு. அவருடைய நிறைய நாவல்கள்ல வந்து எல்லாருமே படிச்சிருப்போம். மிகச்சிறந்த எழுத்தாளர் டால்ஸ்டாய். இந்த டால்ஸ்டாய் எழுதிய புத்துயிர் அப்படின்ற ஒரு நாவல். நான் இந்த புத்துயிர் நாவலை பத்தி சொல்ல போறது இல்லைங்க, அந்த நாவல் தோன்றிய வரலாற்றை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய குறிப்பிலிருந்து நான் இதை தெரிந்து கொண்டேன். இந்த டால்ஸ்டாய் வந்து ரஷ்யால வந்து டகோபார் அப்படின்ற ஒரு இன மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் வந்து இயற்கையை வணங்கக்கூடியவர்கள். நீங்கள் கிறிஸ்துவைத்தான் வணங்க வேண்டும் என்று பல விதிமுறைகள் அவங்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க ரஷ்ய கவர்மெண்ட். அவங்களுக்கு வந்து கசையடி எல்லாம் கொடுப்பாங்களாம். ஒரு முறை ஒருத்தனை வந்து கசையடி கொடுத்தாங்களாம். அப்ப அந்த கசையடி கொடுத்தவன் கொஞ்சம் டயர்டாகி களைப்படைஞ்சு விட்டுருந்தாரு. அந்த அடி வாங்கியவர் வந்து, என்னை கசையடி கொடுத்து நீங்க ரொம்ப களைப்பாயிட்டீங்க, எங்கிட்ட பழம்லாம் இருக்கு, நீங்க சாப்பிட்டுட்டு மறுபடியும் கசையடி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். அவ்வளவுக்கு அந்த டக்கோபார் இன மக்கள் வந்து அகிம்சாவாதிகள், ரொம்ப பொறுமைசாலிகள். இந்த மக்களை, டக்கோபார் மக்களை காப்பாற்றணும், அவர்களை வரவேற்க கனடா அரசாங்கம் தயாராக இருந்தது. எனவே இந்த வேளாண் குடி மக்களான இந்த டக்கோபார் இனத்தவரை கனடாவில கொண்டு குடியேற்றுவதற்கு எவ்வுது வேண்டிய உதவிகள், அதற்கான பண வசதிகளுக்காகவே டால்ஸ்டாய் வந்து புத்துயிர் அப்படின்ற நாவலை எழுதி அந்த நாவலை விற்று கிடைத்த பணத்தின் மூலமாக இந்த டக்கோபார் இன மக்களை கனடாவில் குடியேற்றினாராம். இன்று நம் இந்தியாவில் தாமஸ் மன்ரோவின் சிலை தலைநிமிர்ந்து நிற்பது போல டால்ஸ்டாயின் சிலையும் இன்றும் கனடாவில் காணப்படுகிறது.